ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மதீனத்து பள்ளியில் அமர்ந்து எங்கள் உயிருக்குயிரான நபி சொன்ன வார்த்தை ரெண்டு குணத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அதை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அது சொர்க்கத்தில் கொண்டு வந்து உங்களுக்கு விட்டுரும் நான் அங்க வந்து பார்த்துக்கிறேன் நாங்கள் சாபகல் கேட்டாங்க அரசுல உடனே சொல்லுங்க எங்களுக்கு சொர்க்கத்தை விட நாங்கள் உங்களைப்பா இருக்குல்லங்க உயிரே வச்சிருந்தாங்க ரசுல்லா உயிரே வச்சுருந்தான் உயிரே வச்சுருந்தான் அப்படின்னு ரசுல்லா சொன்னாங்க அது ஒன்றும் இல்லைப்பா ஒவ்வொரு தொழில் இங்கே பின்னாடியும் சுபான்ல பத்திர ஓதி அலமதுல்லா பத்திர ஓதி

ஹுமாயஸீர் வம யஅமலு பிஹுமா கலீல் ரசூலுல்லாஹ் சொன்னது ரொம்ப லேசு انا செய்றவங்க கம்மி இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து